வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். மாந்திரிகத்தை தொழிலாக செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திர கிரகணமானது நடக்க இருக்கு. பொதுவாக கிரகண நாட்கள் என்பது வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகம் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப உன்னதமான நாள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாந்திரிக கலையானது கிரகண நாட்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த இரண்டு கிரகண நாட்களில் தெய்வங்களை, அதிலே வந்து பார்த்திங்கன்னா துர்தெய்வங்களை, உக்கிர தெய்வங்களை வந்து பார்த்திங்கன்னா உபாசனையாக எடுத்து நாம் வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். அதே போல் இந்த மாந்திரிக வேலைப்பாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப செய்யவே முடியாது அப்படின்னு இருக்கும் பார்த்திங்கன்னா வேலைகள், அப்படி செய்யவே முடியாதுன்னு இருக்கக்கூடிய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகண நாட்களில் நம்ம தொட்டு செய்தோம் அப்படின்னா அந்த காரியமானது நமக்கு வெற்றியாகும். அதே போல் இந்த பொதுவாக இந்த தொழில்துறை சார்ந்து செய்யக்கூடிய வேலைப்பாடுகள், செய்வினை கோளாறுகள் சார்ந்து செய்யக்கூடிய வேலைகள், இப்படி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் நம்மளுடைய அன்பர்கள் ஏதேனும் இதுபோல் அந்த மாந்திரிகத்தில் எனக்கு இந்த ஒரு காரியத்தை ஒரு நபருக்கு செஞ்சு கொடுத்து எனக்கு தடங்கள் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு இருக்குங்கள, அதுபோல் காரியங்கள் தடங்களான வேலைகளை இன்றைக்கி எடுத்து செய்யுங்க, கண்டிப்பாக நமக்கு வெற்றியாகும். அதே போல் எந்த ஒரு துர் தேவதைகளையும் சரி, துர் தெய்வங்களையும் சரி, அகோர தெய்வங்களையும் சரி இன்றைக்கி உபாசனை எடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உபாசனை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலிருந்து முடியக்கூடிய நேரம் வரை தான் நம்ம பண்ணணும். இதில் வந்து ரொம்ப முக்கியமானது இன்றைக்கி இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நாற்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து பதினொன்னே முக்கால் வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகணம் சந்திர கிரகணமானது இருக்குது. அதனால நம்மளுடைய அன்பர்கள் மாந்திரிகத்தில் விடுபட்ட வேலைகளை செய்யுங்க. அதே போல் தெய்வங்களை நான் உபாசனை எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்கள் அது எந்த துர்தெய்வமாக இருந்தாலும் சரி, தேவதைகளாக இருந்தாலும் சரி, உபாசனை எடுங்க. இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய வேலைகள் கண்டிப்பாக வெற்றி அடையும். இந்த முக்கியமான தகவலை பகிரணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ பதிவு நம்ம போட்டிருக்கோம்.